அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திலிளம்பிறை போலுமையிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பன்னிரண்டு திங்கட்கிழமை ஜூலை இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தி இரவு பதினோரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் பூரம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு உத்திரம். நாமயோகம் பரிகம் பின்னிரவு ரெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம், பின்பு சிவம். கரணம் பத்திரை இரவு பதினோரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் நிமிடம். ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. குளிய காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. சிராத்த திதி சதுர்த்தி, சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் பூசம் மூன்று, சூரியன் பூசம் மூன்று, சந்திரன் பூரம் மூன்று, செவ்வாய் உத்திரம் ஒன்று, புதன் ஆயில்யம் ஒன்று, குரு திருவாதிரை மூன்று, சுக்கிரன் மிருகசீரிஷம் மூன்று, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி கேட்டை மூன்று.
இது வந்து சும்மா வேறு வேலை இன்னும் ஆரம்பிக்கல.
குரு சுக்கிரன் மிதுனம்,
ஆ, ஏதோ ஒரு காமெடி.
குரு சுக்கிரன் மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், சந்திரன் செவ்வாய் கேது சிம்மம், மாந்தி விருச்சகம், ராகு கும்பம், சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.